ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசி வர்ணம் சதுர்ஜம் பிரச்சன வதனம் தியாயே சர்வ விக்னோப உபசாந்தகே ஏகாந்தாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தியோ யோன பிரசோதயாத். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் தை மாதம் 3ஆம் தேதி 16/1/2025 வியாழக்கிழமை, உத்தராயண புண்ணிய காலம். இன்றைய திதி திருதியை இரவு விடிய காலை 4 மணி 6 நிமிஷம் வரை, பிறகு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம் பகல் 12 மணி வரை, பிறகு மகம். இன்றைய யோகம் பகல் 12 மணி வரை சித்த யோகம், பிறகு அமிர்த யோகம். இன்றைய நேத்திரம் 2 ஜீவன் 1. நல்ல நேரம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. குளிகை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் 1 மணி 30 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி வரை. நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் நல்ல நாள். காணும் பொங்கல், உழவர் திருநாள், உழைக்கும் வர்க்கத்துக்கான நாள். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம், எடுத்த காரியம் வெற்றி, அனுகூலம் உண்டாகும். ரிஷபம், மிகவும் பொறுமை நிதானம் தேவை, சிக்கல் வரும். மிதுனம், மன தைரியம் ஆக்கம் உண்டாகக்கூடிய நாள். கடகம், நினைத்தது நடக்கும், நல்ல நாள். சிம்மம், விவாதம் வேண்டாம், போட்டி ஏற்படும். கன்னி, ஆழ்ந்த சிந்தனை, முயற்சி சிந்தித்து முயற்சி செய்து வெற்றியை நோக்கி பயணம் செய்யக்கூடிய நாள். துலாம், விடாமுயற்சி, உழைப்புக்கு முக்கியத்துவம். விருச்சிகம், காரிய வெற்றி, எண்ணம் ஈடேறும். தனுசு, தயக்கம், மனக்கவலை ஏற்படும். மகரம், மன சங்கட்டம், மன சோர்வு உண்டு. கும்பம், தடை நீங்கி சுகம் உண்டாக்கக்கூடிய நாள், உடல் ஆரோக்கியம் பெறும். மீனம், கவனம் தேவை, தடங்கள் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வனி, மதிப்பு உயரும். பரணி, தைரியம் உண்டாகும். கிருத்திகை, அலைச்சல். ரோகிணி, அனுபவத்தினால் பலன் உண்டாகும். மிருகசீரிசம், வீண் பேச்சு சிக்கலை உருவாக்கும். திருவோணம், அசதி உண்டு. புனர்பூசம், மனமாற்றம் ஏற்படக்கூடிய நாள்.
பூசம் ஓய்வு உண்டாகும். ஆயில்யம் உற்சாகமான நாள். மகம் நல்ல வழி உருவாக்கக்கூடிய நாள். பூரம் இனிய சந்திப்பு. உத்திரம் திண்டாட்டம், எச்சரிக்கை தேவை. அஸ்தம் மகிழ்ச்சி. சித்திரை தொழில் விருத்தி உண்டாகக்கூடிய நாள். சுவாதி லாபம். விசாகம் காரிய வெற்றி. அனுசம் சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். கேட்டை புதிய முயற்சி செய்யக்கூடிய நாள். மூலம் உல்லாசம். பூராடம் சுப செலவுகள் ஏற்படும். உத்திராடம் சுகபோகம். திருவோணம் மனக்குறைவு ஏற்படும், எச்சரிக்கை தேவை. அவிட்டம் சில நேரம் நன்மை, சில நேரம் சிக்கல் வரும். திருவோணம் உறவினர் வருவார்கள், சில நேரம் நன்மையும் சில நேரம் சிக்கலும். அவிட்டத்துக்கும் அதே போல நடக்கும். சதயம் பணவரவு. பூரட்டாதி நன்மை உண்டாகக்கூடிய நாள். ரேவதி விருந்தினர் வருகை. நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் உத்திராடம், திருவோணம், தனுசு, மகரம். நண்பர்களே, இன்றைய வாரசோலை கிழக்கு தென் தெற்கு தென் கிழக்கு பகல் 12 மணி வரை 2 மணி வரை. பரிகாரம் தைலம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.